அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். இந்திர ஏகாதசி. பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. மதுசூதனா, மது என்ற அரக்கனை கொன்றவரே, புரட்டாசி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறைகள் யாவை? இதை அனுஷ்டிப்பதால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை? பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார். இந்த புனிதமான ஏகாதசியின் பெயர் இந்திர ஏகாதசி. இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவரின் எல்லா பாவ விளைவுகளும் அழிக்கப்படும். இழிவடைந்த தன் முன்னோர்கள் விடுதலை பெறுகின்றனர். மன்னா, சத்தியயுகத்தில் இந்திரசேனா என்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் தன் எதிரிகளை வெல்வதில் சாமர்த்தியமானவர். அவர் மாகிஸ்மதிபுரி என்ற தன் இராஜ்யத்தை செழிப்புடன் ஆட்சி செய்து வந்தார். தன் பிள்ளைகள் மற்றும் பேர பிள்ளைகளுடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவர்கள் எப்போதும் பகவான் விஷ்ணுவின் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தனர். அவர் ஒரு பக்தராகையால் இடைவிடாமல் ஆன்மீக சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். முக்தி அளிக்கக்கூடிய பகவான் கோவிந்தனின் புனித நாமங்களை எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் மன்னர் மகிழ்ச்சியாக தன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த போது விண்ணிலிருந்த நாரதர் திடீரென தன் முன் தோன்றினார். பெருமுனிவரான நாரதரை கண்டவுடன் மன்னர் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினார். பிறகு மன்னர் 16 வகையான பொருட்களை கொண்டு முறையாக நாரத முனிவரை வழிபட்டார். முனிவர் மகிழ்வுடன் இருக்கையில் அமர்ந்த பிறகு இந்திரசேன மன்னரிடம், மாபெரும் மன்னா, உனது ராஜ்யத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் உள்ளனரா? உன்னுடைய மனம் மத கொள்கைகளில் நிலை பெற்றுள்ளதா? நீ பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளாயா என்று கேட்கிறார். மன்னர் பதிலளித்தார், முனிவர்களில் சிறந்தவரே, உங்களுடைய கருணையினால் அனைத்தும் நன்றாகவும் மங்களகரமாகவும் இருக்கின்றன. இன்று தங்களின் தரிசனத்தால் என் வாழ்க்கை வெற்றியடைந்தது. என்னுடைய தவங்கள் பலனளித்தது. தேவர்களுள் முனிவரே, தயவு செய்து தங்கள் வருகைக்கான காரணத்தை கூறுங்கள். மன்னரின் இந்த பணிவான வார்த்தைகளை கேட்ட நாரதர் கூறினார், சிங்கம் போன்ற மன்னா, எனக்கு ஏற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள். மன்னர்களில் சிறந்தோனே, ஒரு முறை நான் பிரம்மலோகத்திற்கு யமராஜாவின் வசிப்பிடத்திற்கு சென்றேன். யமராஜா என்னை மரியாதையுடன் வரவேற்று சரியான முறையில் என்னை வணங்கினார். நான் இருக்கையில் அமர்ந்த பிறகு பக்தியும் உண்மையும் நிறைந்த யமராஜாவிற்கு என்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தேன். யமராஜாவின் சபையில் உன்னுடைய புண்ணியமிகு தந்தையை கண்டேன். ஒரு விரதத்தை கடைபிடிக்க தவறியதால் அவர் அங்கு செல்ல நேரிட்டது. மன்னா, ஒரு செய்தியை உனக்கு தெரியப்படுத்துமாறு என்னிடம் வேண்டினார். அவர் கூறினார், மாகிஸ்மதிபுரியின் மன்னனான இந்திரசேனா என்னுடைய புதல்வன். என்னுடைய முற்பிறவியில் செய்த சில பாவ செயல்களால் இப்பொழுது நான் யமராஜாவால் வசிப்பிடத்தில் இருக்கிறேன்.
ஆகையால் என் புதல்வனை இந்திரா ஏகாதசியை அனுஷ்டித்து அதன் பலனை எனக்கு அர்ப்பணிக்குமாறு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது நான் தற்போதுள்ள நிலையிலிருந்து விடுபடுவேன். நாரத முனிவர் தொடர்ந்தார், மன்னா, இது உன்னுடைய தந்தையின் வேண்டுகோள். உன் தந்தை விடுபட்டு ஆன்மீக உலகிற்கு செல்ல இந்திர ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். இந்திரசேன மன்னர் கூறினார், தேவர்களுள் முனிவரே, தயவு செய்து இந்திர ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறையை எனக்கு சொல்லுங்கள். நாரதர் பதிலளிக்கிறார், ஏகாதசிக்கு முன்தினம் ஒருவர் விடியற்காலையில் குளித்து தன் முன்னோர்களின் திருப்திக்காக அவர்களுக்கு படைக்க வேண்டும். அந்த நாளில் ஒருவர் ஒருவேளை மட்டும் உண்டு தரையில் உறங்க வேண்டும். ஏகாதசியன்று விடியற்காலையில் எழுந்து குளித்த பிறகு எந்தவிதமான இன்பத்திலும் ஈடுபடக்கூடாது என சபதம் மேற்கொண்டு உண்ணாவிரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அது மட்டுமின்றி பகவானிடம் தாமரை கண்ணனே, நான் உன்னிடம் தஞ்சமடைந்துள்ளேன் என்ற பிரார்த்தனையை வைக்க வேண்டும். பிறகு நடுப்பகலில் சரியான வழிமுறைகளுக்கு உட்பட்டு சாலகிராம சிலாவின் முன் தன் முன்னோர்களுக்கு படையல் வைக்க வேண்டும். அந்தணர்களுக்கு சிறப்பாக உணவளித்து அவர்களுக்கு தட்சணை கொடுத்து வணங்க வேண்டும். முடிவில் படைத்த மிகுதியை பசுக்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஏகாதசி என்று ஒருவர் பகவான் ரிஷிகேஷரை சந்தனம், மலர்கள், ஊதுபத்தி, விளக்கு, உணவு வகைகளை சமர்ப்பித்து பக்தியுடன் வணங்க வேண்டும். இந்த ஏகாதசி அன்று இரவு ஒருவர் புனித நாமங்களை ஜபித்துக் கொண்டு பகவானின் உருவம், குணங்கள், லீலைகள் பற்றி கேட்டுக்கொண்டும் நினைத்து கொண்டும் விழித்திருக்க வேண்டும். மறுநாள் பகவான் ஹரியை வணங்கி அந்தணர்களுக்கு உணவளிக்க வேண்டும். பிறகு தன் சகோதரர்கள், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், உறவினர்களுடன் அமைதியுடன் உணவு உட்கொண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். மன்னா, நான் கூறியவாறு நீ இந்த ஏகாதசியை அனுஷ்டித்தால் நிச்சயமாக உன் தந்தை விஷ்ணுவின் பரமத்தை அடைவார். இவ்வாறு பேசிய நாரத முனிவர் மறைந்தார். நாரத முனிவரின் அறிவுரைப்படி இந்திரசேனா மன்னர் தன் பிள்ளைகள், உதவியாளர்கள் பலருடன் இந்த ஏகாதசியை சிரத்தையுடன் அனுஷ்டித்தார். அதன் பலனாக விண்ணிலிருந்து மலர்கள் தூவப்பட்டன. இந்திரசேனா மன்னரின் தந்தை கருட வாகனத்தில் அமர்ந்து விஷ்ணுவின் பரமபதத்திற்கு சென்றார். பிறகு இந்திரசேன மன்னர் எந்த இடையூறுமின்றி தன் ராஜ்யத்தை ஆண்டார். இறுதியில் ராஜ்யத்தை தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு ஆன்மீக உலகிற்கு சென்றார். இந்த ஏகாதசியின் பெருமைகளை ஒருவர் படித்தாலோ கேட்டாலோ அவர் தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு இறுதியில் விஷ்ணுவின் பரமத்தை அடைவர் என்பது நிச்சயம். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.